வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகாராஜா டிராக்டர் கன்சல்டிங்லேருந்து ரெண்டு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃபர்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் மூலயமா போய் வண்டி எடுத்தீங்கன்னா சொல்லக்கூடிய அமௌண்ட்லேருந்து 5000 ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோல்டு காயினும் வந்து ஃப்ரீயாக தரதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் வந்து இந்த டைம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 FEங்க. 2015 மாடல், 48 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3800 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, reverse PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரும் ஓட கிடையாது, சேரும் ஓட கிடையாதுங்க. மிக தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 25% கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. TN 65 registration. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,99,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. மகாராஜா டிராக்டர்ஸ்லேருந்து இது வரைக்கும் டிராக்டர் எடுத்துகிட்டு போயிட்டு யாருமே வந்து டிராக்டர் ரிட்டர்ன் பண்ணதே கிடையாதுங்க. இவங்க எடுத்தால் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்கிற வண்டி தான் பார்த்து எடுப்பாங்க. அடுத்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 585 பவர் ப்ளஸ்ஸுங்க. 2019 மாடல், 50 HP வரும். 3400 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 90% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 25% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேறு, ரொட்டவேட்டர் எதுவும் ஓட கிடையாதுங்க. TN 96 registration. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. மகாராஜா டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மிக தெளிவான வண்டி மட்டும்தாங்க எடுத்து சேல் பண்ணுவாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.